உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வள்ளல் பெருமானார் உருவாக்கிய தருமசாலை, அதற்கு பிறகு மிக முக்கியமாக அந்த சத்திய ஞான சபை. இந்த சத்திய ஞான சபையை வள்ளல் பெருமானார் எதற்காக உருவாக்கினார், அதனுடைய தத்துவம் என்ன அப்படிங்கிறத அவருடைய மொழியில், அவருடைய நடையில், அவருடைய உரையா உரையில் நாம் பார்க்கலாம். சந்திர சூரியர் ஒளிபர விளங்கும் தனியருட் பெருவெளி தலத்தெழுஞ்சுடரே என்று வள்ளல் பெருமானார் ஞான சபையை ஒரு பெருவெளி தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன பொருள்? சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் தைப்பூசத்தன்று நீங்கள் ஞான சபைக்கு முன்னே வடக்கு நோக்கி நின்று நீங்கள் அந்த சோதி தரிசனத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வலக்கண்ணிற்கு வந்து நேர் மேலே சூரியனும் இடக்கண்ணிற்கு நேர் மேலே மேற்கே வந்து பார்த்திங்கன்னா சந்திரனும் தெரியும். இதைத்தான் சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் தனி அருட்பெருவெளி தல தெழுஞ்சுடரே, அந்த பெருவெளியில் எழும் சுடரே அப்படின்னு தான் அந்த ஜோதி தரிசனத்தை சோதி தரிசனத்தை வள்ளல் பெருமானார் சுட்டி காட்டுறாங்க. ஆக சந்திரன், அக்கினி, சூரியன் ஆகிய மூன்று தீக்களை, முத்தீக்களை தரிசனம் செய்யக்கூடிய மிக முக்கியமான தலம்தான் அந்த ஞான சபை. அதான் பெருவெளி தலம் என்று வள்ளல் பெருமானார் குறிப்பிடுறாங்க. சரி, இந்த இடம் இருக்கக்கூடிய இந்த ஞான சபை மற்றும் தருமசாலை சங்கம், அதை வந்து சங்கம் சாலை சபை அப்படிம்பாங்க. அந்த சங்கம் சாலை சபை ஆகிய இந்த மூன்று அமைப்புகளும் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு பெயர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராமத்திற்கு பெயர் பார்வதிபுரம். சரிங்களா? பார்வதிபுரம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக அந்த கிராம மக்கள் வாழக்கூடிய ஞான சபை பெருவெளி உள்ள இடத்தை குறிக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாக பார்வதிபுரம் என்று பெயர். அதில் குறிப்பாக இந்த ச சங்கம் சா சாலை சபை ஆகிய சாலைனா தர் சங்கம் அப்படின்னா ஞா சத்தியஞான சங்கம், சாலை அப்படின்னா தர்மசாலை, உணவளிக்கக்கூடிய தர்மசாலை, அடுத்தது சபை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஞான சபை. ஸோ இப்படி எப்பவுமே இது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆக இந்த சங்கம் சாலை சபை ஆகிய இந்த மூன்றும் இருக்கக்கூடிய இந்த பெருவெளி நிலத்திற்கு பெயர் வந்து பார்த்திங்கன்னா இறைவர் அருளால் அளிக்கப்பட்ட பெயராகவே வள்ளல் பெருமானார் குறிப்பிடுறாங்க. அது உத்தரஞான சிதம்பரம் மற்றும் உத்தரஞான சித்திபுரம் அப்படின்னு பெயர் கொடுக்குறாங்க வள்ளல் பெருமானார். இதில் உத்தரஞான சிதம்பரம் என்பதைத்தான் வள்ளல் பெருமானார் முக்கியமாக முதன்மையான பெயராக குறிப்பிடுறாங்க. சரி, இப்போ அந்த பெருவெளிக்குள்ளே போய் ஒருவர் வழிபாடு செய்தால், அல்லது பெருவெளிக்குள்ளே போய் வழிபாடே செய்ய வேண்டாம், மன உருக்கத்தோடு மனத்தயவோடு சிவ சிந்தனையோடும் சிவகருணையோடும் ஒருவர் அங்கே போய் இருந்தால் அவருக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத வள்ளல் பெருமானார் பாடல்களாகவே பாடி வச்சிருக்காங்க. ஏனென்றால் அவரும் அந்த பலனை அந்த பெருவெளியிலே சபையிலும் சாலையிலும் சங்கத்தின் மூலமாகவும் பெற்ற காரணத்தினால்தான் அதை வந்து அவ்வளவு ஒரு உயரிய இடமா வள்ளல் பெருமானார் உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்போ அது என்னென்ன பலன்கள் அந்த இடம் கொடுக்குது? குறிப்பாக நீங்கள் வடலூருக்கு வள்ளல் பெருமானாரை உருவாக்கிய அந்த தர்மசாலையை, அதே போல் குறிப்பாக சத்தியஞான சபைகள் சென்று பெருவெளிக்குள் நின்று ஒட்டுமொத்தமாக எழுபத்தி ஓரு ஏக்கர் பெருவெளிக்குள் நின்று நீங்கள் வழிபா மனமுருக வழிபாடு செய்யும்போது என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பெருமானார் பட்டியலிடுறாங்க. இது திருவருட்பாவில் ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அவர்களுடைய பதிப்பில் வந்து பதினொன்றாவது புத்தகம் ஆறாம் திருமுறை இடைப்பகுதி அல்லது உத்தரஞான சிதம்பர பகுதி என்கிற பெயரில் இது இந்த என்ற தலைப்பில் இருக்குது. இதில் நூற்றி இருபதாவது பக்கம் உத்தரஞான சிதம்பர மாலை என்கிற அந்த தலைப்பில் இந்த பாடல்களை பெருமானார் தர்றாங்க. அருளோங்குகின்ற அருட்பெருஞ்சோதி அடைந்ததென்றன் மருளோங்குறாமல் தவித்து நல்ல வரமளித்து பொருளோங்கி நான் அருட்பூமியில் வாழ புரிந்ததென்றும் திருளோங்க ஓங்குவது உத்தர ஞான சிதம்பரமே. இந்த உத்தரஞான சிதம்பரம் எப்படிப்பட்டது? பொருளோங்கி நான் அருட்பூமி அருட்பூமியில் வாழ புரிந்ததென்றும் திருளோங்க ஓங்குவது உத்தரஞான சிதம்பரமே. அருள் பொருள் ஆகிய அனைத்தையும் அருளக்கூடிய ஒரு தலமாக இந்த உத்தரஞான சிதம்பரம் இருக்கிறது. இதுதான் என்னுடைய க துருசிகளை எல்லாம் து துருசுன்னா துரு பிடிச்சிருச்சுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுபோல் துருசிகளை எல்லாம் நீக்கி எமக்கு அருளையும் தெருளையும் தெளிவித்து அருள்பாலித்த இடம் வந்து இந்த உத்தரஞான சிதம்பரம் சொல்கிறாங்க. இணையென்று தான்றனக்கு ஏற்றது போற்றும் எனக்கு நல்ல துணையென்று வந்தது சுத்த சன்மார்க்கத்தில் தோய்ந்ததென்னை அணை என்று அணைத்து கொண்டு ஐந்தொழில் இந்த அருளுலகில் திணையைந்துமாகிய உத்தரஞான சிதம்பரமே அப்படின்றாங்க. தமக்கு இந்த சன்மார்க்கத்தில் தோய்ந்த தனக்கு ஐந்தொழிலையும் ஈந்து, படைத்தல் காத்தல் அழித்தல் சொல்கிறோம்ல, வள்ளல் பெருமான் அழித்தல் சொல்ல மாட்டாங்க, துருசு நீக்கல்னு சொல்லுவாங்க. படைத்தல் காத்தல் துருசு நீக்கல், அதற்கு அரு அப்புறம் வந்து மறைத்தல், அதன் பிறகு அருளல் அப்படிங்கிறது ஐந்தொழில். இந்த ஐந்தொழிலையும் எமக்கு தந்த திணை ஐந்துமாகிய உத்தரஞான சிதம்பரமே அப்படின்றாங்க. அப்போ இந்த உத்தரஞான சிதம்பரத்தை வந்து ஐந்திணையம் அந்த உத்தரஞான சிதம்பரம் தான்றாங்க. ஐந்திணைங்கிறது என்ன உங்களுக்கு? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு இருக்கு இல்லைங்களா? இந்த ஐந்திணையும் அந்த உத்தரஞான சிதம்பரத்தில் இருக்கிறது அப்படின்னு பெரும் ஒரு பெருமைப்பட ஒரு அப்போ ஒட்டுமொத்தமாக தமிழருடைய நீங்கள் வந்து திணைக்கோட்பாட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெருவெளிக்குள்ள இருக்கு அப்படின்றார் அவர். ஐந்தனையுமாகிய உத்தரஞான சிதம்பரமே அப்படின்றாங்க. உலகமெல்லாம் துழ உற்றதனக்குண்மை உண்மை தந்தே இலகலாம் படைத்தாருயிர் காத்தருள் என்றதென்றும் கலகமெலா சுத்த சன்மார்க்க சங்கம் கலந்தது பார் திலகமெனா நின்றது உத்தரஞான சிதம்பரமே.
அடுத்த பாடல், பவமே தவிர்ப்பது சாகா வரமும் பயப்பது நல் தவமே புரிந்தவர் கின்பந்தருவது நான் தனக்கே உவமேயமானதொளி ஓங்குகின்ற ஒளிரும் சுத்த சிவமே நிறைகின்ற உத்தர ஞான சிதம்பரமே அப்படின்ட்டாங்க. சாகா வரம் கொடுக்கக்கூடியது, தவம் புரிந்தவர்க்கு இன்பம் தரக்கூடியது, உவமேயமான ஒளி ஓங்குகின்ற ஒளி சுத்த சன் சுத் ஒளிரும் சுத்த சிவமே நிறைகின்ற அந்த ஒளி பொருந்திய சிவமே நிறைந்து நிற்கின்ற உத்தரஞான சிதம்பரமே அப்படின்றாங்க. அடுத்தது பாருங்க, ஒத்தாரையும் இழிந்தாரையும் நேர்கண்டுபக்க ஒருமித்தாரை வாழ்விப்ப வாழ்விப்பதேற்றார் கமுதம் விளம்பி இடுவித்தாரை காப்பது சித்தாடுகின்றது மேதினி மேல் செத்தாரை மீட்கிறது உத்தரஞான சிதம்பரமே. ஒத்தாரையும் இழிந்தாரையும் நேர்கண்டு உவக்க அப்படின்னா என்ன பொருள்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரையும் சமமாக மதிக்கக்கூடியது, ஏற்றத்தாழ்வு அற்ற அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒருமித்த எல்லோரையுமே வாழ்வித்து அவர்களை வந்து தேற்றி மேலேற்றுவது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சித்தாடுகின்ற மேதினி மேல், இந்த சித்தாடுகின்ற இந்த உலகத்தின் மேலே சித்தாரை மீட்கின்றது உத்தரஞான சிதம்பரமே அப்படின்ட்டாங்க. முதல்ல அருள் கொடுத்தாச்சு, அடுத்தது பொருள் கொடுத்தாச்சு, அதற்கு பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா சன்மார்க்க சங்கம் கொடுத்து தவம் புரிவருக்கு இன்பம் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது, சாகா வரமளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் செத்தவரை மீட்கக்கூடிய தலமாக இருக்கிறது உத்தரஞான சிதம்பரம் அப்படின்றாங்க. அதுக்கு அடுத்தது பாருங்க, எத்தாலும் மிக்க தெனக்கருள் ஈந்ததெல்லாமும் வல்ல சித்தாடல் செய்கின்றதெல்லா உலகம் செழிக்க வைத்த தித்தார் அணிக்கணி ஆயது வான்தழ வான்தொடர் கேற்றதெங்கும் செத்தால் எழுப்புவது உத உத்தரஞான சிதம்பரமே. இது திரும்பவும் சொல்றாங்க, சித்தாரை எழுப்பக்கூடியது உத்தரஞான சிதம்பரம் அப்படின்றாங்க. அடுத்தது, குருநெறிக்கே என்னை கூட்டிக் கொடுத்தது கூரரிதாம் பெருநெறிக்கே சென்ற பேருக்கு கிடைப்பது பேயுலகம் கருநெறிக்கேற்றவர் காணற்கரியது காட்டுவிக்கின்ற திருநெறிக்கேற்கின்ற உத்தரஞான சிதம்பரமே அப்படின்னு. அடுத்ததும் உத்தரஞான சிதம்பரத்தை வந்து பேய் உலகத்தில் வந்து கருநெறிக்கேற்றவர் காணற்கரியது காட்டுகின்ற திருநெறிக்கேற்கின்ற உத்தரஞான சிதம்பரமே, திருநெறியை அருள்நெறியை அளி அளிக்கக்கூடிய உத்தரஞான சிதம்பரமே அப்படின்றாங்க. அடுத்தது, கொல்லா நெறியது கோடா நிலையது கோபமிலார் சொல்லால் உவம் உவந்தது சுத்த சன்மார்க்க துணிந்ததுலகமெல்லாம் அழிப்பதிறந்தால் எழுப்புவது ஏதமொன்றும் செல்லா வனத்தின் உத்தர செல்லா வளத்தின் உத்தரஞான சிதம்பரமே அப்படின்றாங்க. ஸோ கொல்லா நெறியும் கோடா நிலையும் கோபமில்லாத சொல்லால் இனிமையான சொற்களால் உவந்தது தான் சுத்த சன்மார்க்கம். அப்படிப்பட்ட திறத்தால் எழுப்புவது ஏதும் ஒன்றும் செல்லாவளத்தின் உத்தரஞான சிதம்பரமே. அங்கேயும் இறந்தவரை எழுப்புவதை பற்றி குறிப்பிடுறாங்க. காணாத காட்சிகள் காட்டுவிக்கின்றது, காலமெல்லாம் வீணால் கழிப்பவர்க்கு எய்தெரிதானது, வெஞ்சினத்தால் கோணாத நெஞ்சில் குலாவி நின்றது கூடி நின்று சேனாடர் வாழ்த்துவது உத்தரஞான சிதம்பரமே. காணாத காட்சிகள் எல்லாம், அரிய காட்சிகள் எல்லாம், இறை காட்சிகள் எல்லாம் காட்டுவிக்கின்றது. இந்த வீணான நாளை கழித்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு அரிதான அத்தனை விதமான நன்மைகளையும் கொடுக்கிறது அப்படிங்கிறது சுருக்கமாக நாம் புரிஞ்சுக்குவோம். சொல் வந்த வேத முடிமுடி மீதில் துலங்குவது கல்வந்த நெஞ்சினர் காணற்கரியது காமமிலார் நல்வந்தனை செய்ய நன்னிய பேரது நன்றனக்கே செல்வந்தந்தாட்கொண்ட உத்தரஞான சிதம்பரமே. இங்கேயே சொல்றாங்க, செல்வத்தை தந்து ஆட்கொண்ட உத்தரஞான சிதம்பரமே அப்படின்றாங்க. ஏகாந்தமாகி வெளியாகி இருந்ததிங்கென்னை முன்னே மோகாந்தகாரத்தின் மீட்டதின் நெஞ்சம் முயங்கிருப்பின் மாகாந்தமானது வல்வினை தீர்த்தனை வாழ்வித்தந்தன் தேகாந்த நீக்கிய உத்தரஞான சிதம்பரமே அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னன்னா, என் வல்வினைகளையெல்லாம் முன் தேகத்தில் முன் பிறவிகளெல்லாம் செய்த வினைகளையெல்லாம் அகற்றி எனக்கு தேகாந்தம் நீக்கிய உத்தரஞான சிதம்பரமே. தேகத்தை வந்து இறந்து பிறந்த தேகத்தை வந்து முழுவதுமாக சுத்த ஞான பிரணவ தேகமாக மாற்றி எனக்கு தேகாந்தம் நீக்கிய உத்தரஞான சிதம்பரமே அப்படின்னு வள்ளல் பெருமானார் உத்தரஞான சிதம்பரத்தை பற்றி சொல்கிறாங்க. ஆக அங்கே இப்போ உத்தரஞான சிதம்பரத்துக்கு சென்று வழிபட்டால் என்னென்னவெல்லாம் கிடைக்கும்? செல்வம் கிடைக்கும், அருள் கிடைக்கும், சாகாவரம் கிடைக்கும். செத்தாரை எழுப்பக்கூடிய இடத்திற்கு சென்று வழிபடுகின்ற காரணத்தினால் நாமும் மரணமிலா பெருவாழ்வு நிலை அடையக்கூடிய நிலை கிடைக்கும். அதே போல் தேகாந்தம் உள்ளிட்ட அதனுடைய முடிவு காலம், இனிமேல் வந்து இந்த பிண உடல் என்று சொல்லக்கூடிய நாற்றம் எடுக்கக்கூடிய இந்த உடலை நாம் முழுவதுமாக விட்டுவிட்டு சுத்த ஞான பிரணவம் என்று அடுத்தடுத்த நிலைகளை நோக்கி நம் தேகங்கள் பெறக்கூடியதாக அத்தனை வரங்களையும் அளிக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா குறிப்புரையாக ஆ பாலகிருஷ்ண பிள்ளை ஐயா எழுதியிருக்கிறதை நம்ம வாசிச்சிடுவோம். இந்த திருப்பதிகத்தில் நம்பெருமானார் அவர்கள் உத்தரஞான சிதம்பரமே தம்மை அருட்பூமியில் வாழ புரிந்து தமது தேகாந்தம் நீக்கியது என்றும், தமக்கு உண்மை உண்மை தந்தே இலகெல்லாம் படைத்து ஆருயிர் காத்தருள் என்றது என்றும், சுத்த சன்மார்க்கத்தில் தோய்ந்து சிவமே நிறைந்து சாகாவரம் பயப்பது என்றும், எற்றார்க்கு அமுதம் விளம்பி இடுவித்தாரை காப்பது என்றும், கொல்லா நெறியது என்றும், காலமெல்லாம் வீணால் கழிப்பவர்க்கு எய்தரிதானது என்றும், கல்வந்த நெஞ்சினர் காணற்கரியது என்றும், இன்ன பல் இருஞ்சிறப்பில் எம்பி எம்பி இரும்பூதூறுவது உணர்ந்து இன்புறுக அப்படின்னு வந்து அழகாக முடிச்சிருக்காங்க. ஆக வடலூர் ஞான சபை முன்னதாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல சங்கம், சாலை, சபை ஆகிய அமைந்து பெருவெளி தலம் என்பது உத்தரஞான சிதம்பரம் என்று அதற்கு பெயர். இத்தனை வரங்களை வாரி வழங்கக்கூடிய அந்த உத்தரஞான சிதம்பரத்தில் பெருவெளிக்குள் தேவையில்லாத கட்டட குவியலை கட்டி சுற்றுலாத்தலம் போல ஆக்கி அந்த ஞான சபையும் உத்தரஞான சிதம்பரத்தின் பெயரை சர்வதேச மையம் என்று மாற்றக்கூடிய அறியாமையில் இருக்கக்கூடியவர்களை நாம் என்னென்று சொல்வது? எனவே இதற்காகத்தான் சொல்கிறோம், பெருவெளிக்குள் எந்த விதமான கட்டட குவியல்களையும் கொட்டாதீர்கள், குப்பைகளை கொட்டாதீர்கள், அதற்கு பெயரை மாற்றி விடாதீர்கள். அது உத்தரஞான சிதம்பரமும் உத்தரஞான சித்திபுரமும் இறைவர் அளித்த பெயர், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அளித்த பெயர் என்று வள்ளல் பெருமானார் குறிப்பிடுறாங்க. அந்த உத்தரஞான சிதம்பரத்தில் தங்கியிருந்த போதுதான் வள்ளல் பெருமானாருக்கு இத்தனை பலன்களும் கிடைத்திருக்கின்றன என்று சொல்லியிருக்காங்க. எனவே அரைவுரையாக அரைவேக்காட்டுத்தனமாக சில பல வரிகளை பிடித்து கொண்டு அதை மட்டுமே அதிலும் தப்பு தப்பாக அதற்கு பொருள் எடுத்துக்கொண்டு உளறிக்கொண்டும் பிறரிடம் உளறியும் திரிய வேண்டாம் என்று இந்த சன்மார்க்க பேச்சாளர்கள் என்று கூறிக்கொண்டிருக்கிறவர்கள், அதே போல சன்மார்க்க காவலர்கள் என்று கூறிக்கொள்ளி கூறிக்கொண்டிருக்கக்கூடிய பிச்சு பிள்ளைகள், அதே போல நாங்கள் தான் வழக்குகள் போட்டு எல்லாவற்றையும் மீட்டோம் என்று பொய் கூறிக்கொண்டு தெரியக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் சற்று ஒதுங்கியிருங்கள். நீங்கள் உரசி கொண்டிருப்பது வள்ளல் பெருமானாரிடமும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடமும் அந்த நெருப்பு பட்டால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.